Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது மகாபெரியவா நிறைய நமக்கு சொல்லி கொடுத்துருக்காருப்பா, எப்படி பூஜை பண்ணணும், எந்தெந்த விதத்தில் பாராயணம் பண்ணணும், தெய்வ நாமாக்களை நம்ம எப்படி சொல்லணும், ஒரு ஒரு நாமாக்களுக்கும் என்னெல்லாம் சக்தி இருக்குது, இதை நமக்கு நாமாக்கள் சொன்னால் என்னெல்லாம் பிரச்சனைகள் தீர்ந்து நம்ம நன்னா இருப்போம், ஆரோக்கியத்திற்கு, கல்வி வளத்திற்கு, தனதானியத்திற்கு, அதுக்கப்புறம் பகைவர்கள் கஷ்டப்பட நம்ம அவரால் நம்ம ஏதாவது கஷ்டம், நமக்கு பகைவர்கள்னு நம்ம வச்சுருந்தாக்கா என்ன, ஒரு டிபார்ட்மெண்ட்டில் நம்ம இருக்கிற இடத்துல யாராவது நமக்கு பிரச்சனை பண்ணுறவா, அப்படி இல்லை நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிளில் யாராவது நமக்கு ஏதாவது டார்ச்சர் பண்ணுறவா, அப்புறம் அக்கம் பக்கத்தில் அந்த மாதிரி எத்தனையோ இருக்க. நம்ம அதே மாதிரி நம்மளுடைய சொந்தக்காராலே நம்மளை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறவா நிறைய பேர் இருப்பான். நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்கா, எங்கள் சொந்தக்காரங்களே நீ கஷ்டப்படுத்துகிறாங்க மாமி அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி எத்தனையோ விதத்தில் நமக்கு கஷ்டம் கொடுக்குறவாளை பொறுத்த வரைக்கும் நமக்கு பகைவர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவ்வளோதான். அதனால் அந்த மாதிரி நமக்கு அவாள்கிட்டேருந்து வர கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக மகாபெரியவா ஒரு நல்ல ஒரு ஸ்லோகம் ஒன்று, அதாவது அபிராமி அந்தாதியிலேருந்து தனியாக அதுக்குன்னே ஒன்று இருக்குது. அந்த இதை நமக்கு சொல்லி கொடுத்துருக்கார். அதை நான் உங்களுக்கு முடியும் போது நான் சொல்கிறேன், அதை நீங்கள் அழகாக சொல்லுங்க. ஒரு நாளைக்கு 11 முறை அதை கண்டிப்பான முறையில் சொல்ல வேண்டும். அப்படி நம்ம சொன்னோன்னாக்க விதின் 7 நாட்களுக்குள் நமக்கு அந்த பிரச்சனையிலேருந்து, நமக்கு யாரால பிரச்சனைன்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த பிரச்சனையிலிருந்து கண்டிப்பான முறையில் நாம் விடுபட்டு விடுவோம். அதாவது மற்றவாளை அழியணுங்கிறது கிடையாது, அழிய வேண்டாம். பட் அவள் ஒன்று நமக்கு ஃப்ரெண்டாகிடுவா, அப்படி இல்லைன்னாக்க நம்ம நார்மல் ஆகிடுவோம்னு வச்சுக்கோங்களேன். நம்மளை விட்டு அவள் விலகி போயிடுவா, நம்ம நார்மலாக வந்துடுவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு காரணங்கள் தானே தவிர எப்போவுமே நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இனி ஒருத்தர் அழியணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறத முடிஞ்ச வரைக்கும் நம்ம அவாய்ட் பண்ணுறது, அதை தவிர்க்கிறது நல்லது. மடப்புரம் கோவிலுக்கு நிறைய பேர் கேட்டிருக்கா, நான் காசு வெட்டி போடுறேன் மாமி அப்படின்னு சொல்லி. தயவு பண்ணி வேண்டாம். எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் இனி ஒருத்தரை நம்ம தெரிஞ்சு அழிக்கிறோம் அப்படிங்கிறது தவறான விஷயம் இல்லையா? ஸோ அதனால வந்து அந்த மாதிரி நம்ம பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஸ்லோகங்கள் சொன்னாலே ஒன்று அவ நமக்கு ஃப்ரெண்ட்லியாக இலகுவாக முடிஞ்சு போயிடும். அது அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் இல்லையா? நம்ம இன்னொருத்தர் அழியறதுக்கும் கஷ்டப்படுறதுக்கும் நம்ம எப்போவுமே காரணமாக இருக்கப்படாது. ஏன்னா மகாபெரியவா என்ன சொல்லிருக்கான்னாக்கா, நீ முடிஞ்ச வரைக்கும் நல்லதே பண்ணு, அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். உன்னை கஷ்டப்படுத்தணும்னு அவள் நினச்சாக்க தெய்வம் அவளை தானாக கஷ்டப்படுத்தும், அவள் வந்துட்டு தானாக உங்ககிட்ட திருப்பி வந்து சேர்ந்துருவா. அதனால் நீ இன்னொருத்தரை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்காத, உன்னோட மனசில் நீ திடமாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி மகாபெரிவாளை சொல்லியிருக்கா. அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் பெரிய தெய்வத்திட்ட ஒப்படைச்சிடலாம். நம்மளுடைய பிரச்சனைகளை கண்டிப்பான முறையில் அவர் பார்த்து கொள்வார். அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஸ்லோகங்களை சொல்லி, தெய்வத்தோட நாமாக்களை சொல்லி, என்னை காப்பாத்துன்னு அவள்கிட்ட நம்ம சரணாகதி அடைஞ்சாச்சுன்னா நம்மளை காப்பாத்துறது மட்டும்தான் அவளுடைய வேலையாக இருக்கும். மற்றது குழந்தையும் அது பாட்டுக்கு நம்மள்ட்ட நம்பி வந்துருத்தே, நம்ம அந்த குழந்தைய காப்பாற்றணுமே, அவளை எப்படியாவது நம்ம தேத்தி கொண்டு வரணுமே, அந்த மாதிரி தெய்வம் நினைக்க ஆரம்பிச்சிருமே தவிர நம்மளை ஒருபோதும் விட்டு கொடுக்கவே கொடுக்காது. நம்ம முன்னாடி போயின்னு இருந்தால் பின்னாடியே வருவோம். நம்ம எப்படி நம்மளை எங்கெல்லாம் போகிறோம், நம்மளை ஏதாவது தாக்கம் இருக்கா, நம்மளை எப்படி காப்பாற்றுறது, அந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடணும். குலதெய்வம்னு சொல்கிறோம் இல்லையா, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எந்த ஒரு விஷயமோ எந்த ஒரு தெய்வ காரியம் நீங்கள் இஷ்ட தெய்வத்துக்கு பண்ணுறதாக இருந்தாலும் 100% குலதெய்வத்துக்கு ஒரு 11 ரூபாய் காயின் எடுத்து வச்சுட்டு நீங்கள் பண்ணுங்கோ. கண்டிப்பான முறையில் எல்லா தெய்வங்களுடைய வேண்டுதல்களும் உங்களுக்கு சித்தி அடையும். இப்போ நான் ஸ்லோகத்தை சொல்கிறேன், நீங்கள் பாருங்க. தோத்திரம் செய்து தொழுது மின் போதும் தோற்றமொரு மாத்திரை பொழுதும் மனதில் வையாதவர் வன்மை தரும் கோத்திரம் கல்வி குணம் குஞ்சி நாளும் குடில்கள் தோறும் பாத்திரங்கொண்டு பலிக்கோளார் நிற்பார் பாரெங்குமே. இதை வந்துட்டு ஒரு நாளைக்கு 11 முறை நீங்கள் சொல்லுங்க. கண்டிப்பான முறையில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நீங்கள் நன்னா இருப்பீள். அரஹர சங்கர.